டாக்டர் தென்னரச பார்க்கணும். எஸ் மேடம், என்ன சொன்னீங்க? டாக்டர் தென்னரச பார்க்கணும். அந்த டாக்டரையா? நீங்க எதுக்காக அவரை பார்க்கணும்? அவர்கிட்ட தான் எனக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடு 420. வரும் 420 தான். போங்க மேடம். மேடம், நீங்களும் டாக்டரா? ம், ஆமாம், அவர்கிட்ட தான் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இதே ஹாஸ்பிட்டல் தான். ஓ, அப்படியா? போய் பாருங்க சார், இப்போதான் உள்ள ரூமுக்குள்ள போனாரு. ம், சரி, thank you. பரவாயில்ல மேடம். மேடம், உங்க பேரு? தேன்மொழி. தேன்மொழியா? தேன்மொழி தென்னரசு. அவருக்கு ஏதாவது மேட்சா இருந்தாலே பிடிக்காத, வச்சு செய்வாரே. அவருக்கு அவரே மாதிரி யாராவது இருந்துட்டா பிடிக்கவே பிடிக்காது. இந்த மேடம் அவரே மாதிரி பேரை வச்சுக்கிட்டு அவர்கிட்டே ட்ரைனிங் எடுக்க வந்திருக்குது. ஆத்தி, என்னென்ன கச்சேரிலாம் இருக்குதோ. மேடம் போங்க மேடம், 420 ரூமு தான், பொருத்தமா இருக்கும் மேடம், போயிட்டு வாங்க. இல்ல சார், இப்பதான் உள்ள போனார்னு சொல்ல வந்தேன். ஓகே. தெரிஞ்ச ட்ரைனிங்ல போட்டிருப்பாங்களோ? ஐயோ, collector sir. Sir, good morning sir.
Doctor Mathivanan இருக்காரா?
சார், இன்னைக்கு அவர் டியூட்டிக்கு லீவு. அவருக்கு பதிலே இன்னைக்கு டாக்டர் தென்னரசு தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட.
பரவாயில்ல, அப்பாயின்மெண்ட் உடனே கிடைக்குமா?
இப்பதான் ஒரு மேடம் ட்ரைனிங்க்குன்னு சாரை பார்க்க உள்ள போயிருக்காங்க. தென்னரசு டாக்டர் சாருக்கு ரெண்டு பேரும் உள்ள இருந்தா பிடிக்காது. அதனால மேடம் வெளியில வந்தோன்னே நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன் சார்.
ஓகே,
ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார்.
பரவாயில்ல.
இந்த தேன்மொழி டாக்டரை பார்த்தா நல்லவங்க மாதிரி இருக்குது. இவங்களை எதுக்கு இந்த தென்னரசு சார் கூட போட்டாங்க? ஆத்தி, அவர் நம்மளையே கோட்டி பிடிக்க வச்சு தெருல ஓட விட்டுருவாரு. அவர் டாக்டருக்கு படிச்சு வந்தாரா இல்லைன்னா மென்டல் சம்பந்தமெல்லாம் அவர்கிட்ட போகவே கூடாது, கூட கொஞ்சம் மென்டல் ஆக்கி விட்டுருவாரு. இந்த சார் எதுக்கு அவரை பார்க்க வந்திருக்காரு? டாக்டர் தென்னரசு உள்ள பார்க்கணும்.
Yes, come in.
சார்.
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கு நான் எதுவுமே காரணம் இல்ல, எல்லாமே என் ஸ்கூலும் என் டீச்சரும் தான் காரணம். என் ஸ்கூலும் என் டீச்சரும் இல்லைன்னா நான் இன்னைக்கு இவ்வளவு மார்க் எடுத்துக்கவே முடியாது அப்படின்னு பேட்டி கொடுத்த பொண்ணு தானே நீ?
இல்ல.
டாக்டர் சீட்டு கிடைக்க மாட்டி நான் படிச்சு முடிச்சு இந்தியாவில இலவசமா தான் பணியே செய்வேன், சாகுற வரைக்கும் ஒத்த ரூபா வாங்க மாட்டேன்னு சபதம் எல்லாம் எடுத்த அந்த
நான் இல்ல.
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்பாங்க, விழுந்து விழுந்து படிச்சு.
இல்ல, 45 லட்சம் 2 வருஷத்துக்கு கொடுத்து தான் படிச்சிருக்கேன்.
ஓ, நமக்கு மேல இருப்ப புழுக்க. பயில கொண்டா. பேரு?
தேன்மொழி.
தேன்மொழி. ஏன் வேற பேர் எதுவும் வைக்க கூடாது?
பிறக்கும் போதே வச்ச பேர் தான்.
இல்ல, எல்லாத்துக்கும் 40 வயசுல பேர் வைக்காங்களா? இந்த பேர் நல்லாவே இல்ல.
என்கிட்ட கேட்டா பேர் வச்சாங்க. இந்த பேர் உனக்கு பிடிச்சிருக்கா, அழகா இருக்கான்னு கேட்டுட்டா பேர் வச்சாங்க. எனக்கே தெரியாம வச்ச பேரு, அதனால இப்ப மாத்த முடியாது.
சிட்டி பொண்ணா?
இல்ல, கிராமத்து பொண்ணு.
எது பேசினாலும் எடுக்க முடக்கா பேசுறா. ஓ, குக்கிராமமா?
ஏன் குக்கிராமத்தை யாரும் படிக்க மாட்டாங்களா என்ன?
என்கிட்ட தானே ட்ரைனிங் எடுக்கணும்.
ஆமா சார்.
அது கொஞ்சம் நெஞ்சில இருக்கட்டும், நான் சர்டிபிகேட் கொடுக்கணும், மறந்துடாத. எத்தனை வருஷம் ட்ரைனிங்கு?
6 மந்த்.
6 மாசம். என் கூட வேலை பார்க்கணும், வாத்தியா அளந்து பேசு.
Sorry sir.
இந்த சிஸ்டத்துல நிறைய மெடிசன் பேர் வச்சிருக்கேன், உட்காந்து மனப்பாடம் பண்ணு.
சார், நான் இருதய நிபுணர் ஸ்பெஷலிஸ்ட்.
அதுக்கு ஆகல முதல்ல ஆக போற? உட்காந்து பாடி. அப்புறம் எனக்கு இந்த தேன்மொழிலாம் வராது, நான் நம்பர் தான் கொடுப்பேன். என்னால உன் பேர் சொல்லி கூப்பிட முடியாது, எனக்கு பிடிக்காது.
Okay sir.
420. Okay இந்த ரூம் நம்பர் அதாம்மா 420.
sir.
இந்த ரூம்ல தானே ட்ரைனிங் எடுக்க போற, அதான் 420. என்னையவா எடுத்து பேசுன? உட்காந்து மெடிசன்லாம் மனப்பாடம் பண்ணு பாப்போம். வாசிக்க தெரியுமா என்ன?
சார்.
இல்ல, எழுத்து கூட்டி தானே வாசிப்பா, வாசி.
தென்னரசு சார். இந்த மெடிசன் நேம் எல்லாம் தென்னரசு சார்.
என்ன சொன்ன?
உங்க பேரு தென்னரசு தானே?
சார்னு சொன்னா போதும். தென்னரசு, அது எனக்கே உரித்தான பேரு. அதை நான் மட்டும் தான் சொல்லணும். அந்த பேருக்குன்னு ஒரு கம்பீரம் உண்டு. இனிமேல் வெறும் சார் மட்டும் தான் சொல்லணும். தென்னரசு எனக்கு பிடிச்சவங்க மட்டும்தான் தென்னரசுன்னு கூப்பிட முடியும். எல்லாரும் கூப்பிடக்கூடாது, கூப்பிடவும் முடியாது. அண்டர்ஸ்டாண்ட்?
உங்க பேரு?
சார்னு சொன்னா போதும். 6 மாசம் ட்ரைனிங் எடுக்கணும்ல.
Okay sir.
ரொம்ப தான் சலிப்பு தட்டுது.
படிக்க தானே வந்திருக்கேன், சலிப்பு தட்டாது.
அந்த படி.
சார், உங்களை பார்க்கறதுக்கு கலெக்டர் சார் வந்திருக்காரு.
அனுப்பு. Good morning doctor. வாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தேன். சொன்னாங்க. வாங்க சீக்கிரம். 420. சாருக்கு பிபி சுகர் எல்லாம் செக் பண்ணுங்க. 5 நிமிஷத்துல வரேன்.
சார், கொஞ்சம் மூச்சை இழுத்து வாங்குங்க. ம், போதும். கண்ணை நல்லா திறங்க.
ம்.
ஒரே ஒரு பார்வை தந்தால் என்ன தேனே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் என்ன மானே.
பிபி செக் பண்ணணும், கொஞ்சம் இருங்க.
ம்.
கையை கொஞ்சம் லூஸாக விடுங்க சார்.
ம்.
இன்னும் கொஞ்சம் லூஸாக விடுங்க.
ம், சரி.
ம், ஓகே, நார்மலாக தான் இருக்கு. கையை கொண்டாங்க.
ஆ?
கையை கொண்டாங்க சார், சுகர் செக் பண்ணணும்.
ஓ, ஓகே.
ஜீவன் போன பின்னே சேவை என்ன சேவை, முள்ளோடுதான் முத்தங்களா சொல், சொல். காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வடியுதடி கண்ணீர். ஜீவன் போன பின்னே சேவை என்ன சேவை, முள்ளோடுதான் முத்தங்களா சொல், சொல்.
செக்கப் முடிஞ்சது. எல்லாம் நார்மலாக தான் சார் இருக்குது.
ஓகே. என்ன பிபி சுகரா செக் பண்ணிட்டீங்களா என்ன?
எல்லாம் நார்மலாக தான் இருக்குது சார்.
நான் இதய நிபுணர் மட்டும் இல்ல, சைக்காலஜி. ஒரு மனுஷனுக்கு மனநோய் எதனால வருதுன்னு ஈஸியா அவன் கண்ணை பார்த்தே சொல்லிடுவேன். சாருக்கு என்ன பிரச்சனையோ அது வந்து குழப்பம், மனநோய், எல்லா வியாதிக்கும் மருந்து. இல்ல இல்ல, வர வைக்கிற மருந்து. எல்லா வியாதியும் மனநோயில இருந்தா உருவாகுது. எந்த ஒரு மனுஷன் ஹாப்பியா இருக்கணும், அவனுக்கு எந்த நோயும் வரப்போதில்ல. அப்படி எந்த மனுஷன் சந்தோஷமா இந்த உலகத்துல இல்லவும் இல்ல. எப்பவும் சந்தோஷமா இருக்கிறவன் பைத்தியக்காரன் மட்டும்தான். அப்படி பார்த்தா பைத்தியக்காரனா இருந்தா ரொம்ப நல்லது. அப்ப பைத்தியக்காரனா இருக்க சொல்றீங்களா? உலகத்து பார்வையில எவன் பைத்தியக்காரனா இருக்கானோ அவன் மட்டும் தான் நிம்மதியா வாழ முடியும். என்ன சொல்றீங்க? உண்மையிலே நமக்கு நாமே பைத்தியம் நினைச்சுக்கிட்டாலே வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு சொல்ல வரேன். எனக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறதும் ஒரு வித மனநோய் தான். எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறதும் மனநோய் தான். மத்தவங்களுக்கு வாழ்றதும் மனநோய் தான், மத்தவங்களுக்கு வாழாம இருக்கிறதும் மனநோய் தான். தப்பு செஞ்சா குற்றம் வச்சு வந்தா அவன் மனுஷன். இதெல்லாம் ஒரு குற்றமே இல்லைன்னு நினைக்கிறவன் மிருகம். மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அது ஒரு கலெக்டரா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
மிருகத்துக்கு எந்த வரைமுறையும் கிடையாது. ஆனா மனுஷங்களுக்குன்னு சில கோட்பாடுகள், மனுஷன் இப்படிதான் வாழணும் ஒரு வரைமுறை. அதுவே மனுஷனுக்கு ஒரு மனநோய் தான். ஐயோ, அந்த வரைமுறை மாதிரி நம்மளால வாழ முடியலையே, பெரியவர்கள் வகுத்த வகுத்துப்படி நம்மளால வாழ முடியலன்னு நினைக்கிறான் பாருங்க, அதுவும் ஒரு மனநோய் தான். இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? நீங்க நீங்களா இருங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்யுங்க, பிடிக்காததை செய்யாதீங்க. யாருடைய கட்டாயத்திலையும் எதுவும் பண்ணாதீங்க. நமக்கு ஒண்ணு பிடிச்சி செய்யும் போதுதான் அதுல ஆத்ம திருப்தி கிடைக்கும். மத்தவங்களுக்காக செய்யும் போது அதுல எதுவும் கிடைக்காது. அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. நாம நாமளா தான் இருக்கணும். நம்ம குணம் எப்படின்னா நம்ம அப்படித்தான் இருக்கணும், யாருக்காகவும் மாத்திக்க கூடாது. அப்படி மாத்திக்க நினைக்கும் போதும் ஒருத்தன் தப்பு செய்வான். அந்த தப்பு அவனை மறுபடியும் தப்பு செய்ய வைக்கும். அவன் அவனா இருக்க மாட்டான். அதுவும் அவனுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை கொடுக்கும். அவனை ஒரு நிம்மதியை இழக்க வைக்கும். அவனை மனநோயாளியா ஆக்கும். நானா இருக்க சொல்றீங்களா? உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, அதுக்கு எந்த தப்பு இல்லை. ஆனா அது மனசாட்சிக்கு விரோதமா இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு வந்திருக்க வியாதி வியாதி இல்ல, மனநோய், குழப்பம். நம்ம செய்யறது சரியா தப்பா அது எதுவுமே புரியாம வந்திருக்கீங்க. உங்களுக்கு சந்தோஷம் பண்றதை யாருக்காகவும் விட்டு கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, அதுவே உங்க வியாதிக்கு மருந்து. இங்க யாருக்காகவும் நம்ம நிரூபிக்கணும் அவசியம் இல்லை. அப்படி நிரூபிக்கிறதுனால நமக்கு எந்த பயனும் இல்லை. உங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது நல்லதுதான். இங்க எதுவும் தெரியாம எந்த மனுஷனும் இல்ல. பிறக்கும் போதே ஒவ்வொன்றா கத்துக்கிட்டு தான் வரான். எது சரி எது தவறுன்னு அவனுக்கு எல்லாமே தெரியும். சரி ஏதோ அதை செய்ய வேண்டியதான், தப்பு ஏதோ அதை விட்டுற வேண்டியதான். சரியா செஞ்சா எதுக்கு மனநோய் வருது? சரி, தொடர்ந்து ஒரு 3 மாசம் வாங்க, எல்லாம் நார்மல் ஆயிரும். ஓகே சார், இதுக்கு எந்த மருந்து இல்ல. உங்களுக்கு சந்தோஷம் எங்க இருக்கோ அதை தேடி போங்க, அது தப்பே இல்லை. நீங்க தேடி போற இடம் உங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருக்கான்னு முதல்ல செக் பண்ணுங்க. பிடிச்சு போறீங்களா இல்ல அது எனக்கு பிடிச்சிரும்னு நினைச்சு போறீங்களா, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. உண்மையிலே நீங்க செய்யற காரியம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயமா உங்களுக்கு எந்த மனநோயும் வந்திருக்காது. பிடிச்சிரும் நினைச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அது தப்பு. பிடிச்சிரும் நினைச்சு ஒண்ணு செய்யவே கூடாது, அது பிடிக்காமலும் போகலாம். பிறகு அதனாலேயே ஒரு மனநோய் வரும். எதுக்கு? பிடிச்சதை மட்டும் செய்யுங்க. நமக்கு ஒண்ணு பிடிச்சிருக்குன்னா அது ஆணித்தரமா நம்ம மனசு சொல்லும் இது பிடிச்சிருக்குன்னு, அதை மட்டும் செய்யுங்க. பிடிச்சிரும் நினைச்சு எதையும் செய்யாதீங்க. 420 நான் சொல்ற மெடிசனை எழுதி சார்ட்ட கொடுங்க.
சார். Okay sir.
Sir next week வாங்க, பார்க்கலாம். Okay sir. நல்லா தூங்கி இருந்தீங்க. உங்களுக்கு யாரை உண்மையா பிடிச்சிருக்கோ அவங்க கிட்ட மனம் விட்டு பேசுங்க. உண்மையிலே நம்ம யார்கிட்ட மனம் விட்டு பேசினா உண்மையிலே நமக்கு அதுல இருந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு தெரியுதோ அவங்க கிட்ட மட்டும் பேசுங்க. எல்லார்கிட்டயும் போய் மனக்குமுறல கொட்டக்கூடாது, அது குப்பை தொட்டியா மாறிடும். எல்லா இடத்துலயும் போய் மன நிம்மதியை தேடக்கூடாது, அது பேராபத்து. நம்ம உள் மனசு சொல்லும் அவங்க மட்டும் தான் நமக்கு உண்மையா இருக்காங்கன்னு, அவங்க கிட்ட மட்டும் சொல்லுங்க. சரி, இப்ப எதுக்காக நீங்க டாக்டரை பார்க்க வந்தீங்க? என் அண்ணன் ஒருத்தன் இருக்கான், ரொம்ப பாசக்காரன், அக்கறையா இருப்பான். சரி, நான் நேத்து கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணினேன். சரி, அவன் அதுல கொஞ்சம் மனம் உடைஞ்சு போயிட்டான். அவனை இன்னைக்கு பார்க்கவே முடியல என்னால, ரொம்ப வேதனைப்பட்டான். <laughs> அப்படி உறவுலாம் கிடைக்கிறது வரும், விட்டுறாதீங்க. அதனாலதான் சாருக்கு மன உளைச்சல், தப்பு பண்ணிட்டோமேனு. ஆமா, உண்மையிலேயே உங்க மனசுல இருக்கிறத அவர்கிட்ட பேசுங்க, எல்லாம் சரியாயிரும். இப்போ உங்க மனசு நம்புறது அவரை மட்டும்தான். அவர்கிட்ட பேசுங்க, எல்லாம் சரியாயிரும். போயிட்டு வாங்க. Okay sir.
420.
பேர் வச்சிருக்கத பாரு, பேசுறதெல்லாம் நல்லா பேசுறாரே. இவர்கிட்ட இருந்து நிறைய கத்துக்கலாம் போலுக்க. தேன்மொழி, இவர்கிட்ட இருந்து நீ நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு. அதனால கொஞ்சம் வாயை குறைச்சிரு, கோகோ பற்றாத. இவரு கொஞ்சம் பெட்டகமா தான் இருக்காரு. இவர்கிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும். பார்க்க ஒரு மாதிரியா இருந்தாலும் பேச்சு படுப்பயங்கரமா இருக்குது. பழைய ஆளுதான்டா. பாரு என்னமா பேசுறாரு. அத்தி நிறைய கத்துக்கலாம் போலுக்க.
420.
சார்.
பயங்கர புத்திசாலியோ?
ஏன் சார்?
ரொம்ப கருத்தை கவனிச்சியே, அதான் கேட்டேன்.
அப்பெல்லாம் இல்ல சார், உங்க அளவுக்குலாம் இல்ல.
எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது. சரி, நான் சொல்ற மெடிசன்லாம் சிஸ்டத்துல இருக்கு, அதை ஃபார்வர்ட் பண்ணு. இது வரைக்கும் என்கிட்ட 2 நாள் கூட எந்த பொண்ணும் ட்ரைனிங் எடுத்ததில்ல, பாத்துக்க.
நான் எடுப்பேன் சார்.
பார்க்கலாம்.
பார்க்கலாம் சார்.
இவ்வளவு கான்பிடண்டா சொல்லிட்டு இருக்க.
அவங்க படிச்சு முடிச்சு வந்திருப்பாங்க, நான் பாடுபட்டு வந்திருக்கேன். எனக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது Sir.
What?
அவங்க படிச்சு முடிச்சு வந்திருப்பாங்க சார், நான் பாடுபட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே இல்லை சார். நீங்க பேசுறது ரொம்ப அறிவுபூர்வமா இருக்கு, கத்துக்கிடுவேன் சார்.
ஓ
ஓகே சார், சிஸ்டத்துல உட்காந்து கத்துக்கிடுவேன்.
ஓகே, கத்துக்கிடுவாளாம். ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்காது என்கிட்ட எல்லாம் நிக்கிறதுக்கு. இவ கத்துக்கிடுவாளாம், பார்க்கலாம். வந்த எந்த புள்ளையிலும் என்கிட்ட நின்னதா சரித்திரமே இல்ல. தலைதறிக்க ஓடும், அவ்வளவு பாடுபடுத்துவேன். இல்ல இல்ல, நான் பேசுறதுலயே ஓடிரும். பார்க்கலாம். இவ கொஞ்சம் புத்திசாலியா தான் இருக்கா, பார்க்கலாம் எவ்வளவு நாளும் நம்ம கிட்ட தாக்கு பிடிக்கானே. ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதம். நான் ஒரு விதம், இவன் ஒரு விதம், வந்துட்டு போனாரே கலெக்டர் அவர் ஒரு விதம், பாக்குற நீங்க ஒரு விதம். மனுஷங்களுக்குள்ள எவ்வளவு வேறுபாடு. ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஒவ்வொரு சிந்தனை, ஒவ்வொரு செயல், ஒவ்வொரு சூழ்நிலை. காலம் ஒவ்வொருத்தங்களையும் எப்படிலாமோ சேர்க்குது. பார்க்கலாம்.
உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்றும் முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம். இனி எல்லாம் சுகமே.
தேன்மொழி மேடம், உங்களுக்கு சார் பார்க்க வந்திருக்காரு.
தாராளமா பாத்துக்கலாம்.
Thank you sir.
பார்க்கலாம். ஏதோ எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப டிஃப்ரெண்டா தோணுதே. எனக்கு ஏன் தோணுது? வித்தியாசமான கேரக்டரா இருக்கா? தென்னரசு எந்த போற? டேய், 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 டேய்.
இனி எல்லாம் சுகமே.
நீங்களா?
என்ன பார்த்ததுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? என்ன பார்த்ததுல என்ன உனக்கு அவ்வளவு சந்தோஷமானு கேட்டேன்.
சந்தோஷமாவா? ஏதோ வித்தியாசமா ஒரு உணர்வா இருந்துச்சு. நீங்க வந்திருக்கீங்கன்னு சொன்னோன்னே எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா?
அது நீ துள்ளி குதிச்சு ஓடி வரும்போதே தெரியுது. டாக்டருங்க அதை மறந்துடாதம்மா.
என்ன திடீர்னு என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
ஏன் பார்க்க வரக்கூடாதா என்ன?
இல்ல, திடீர்னு எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு, அதான். என்ன
இப்ப நீ எதுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்க?
தெரியல.
இல்ல புதுசா ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், எப்படி இருக்கோ என்ன ஏதுன்னு நைட்டு ஃபுல்லா புலம்பிட்டு இருந்தேன். சரி எப்படி இருக்கு என்ன அது சேஃப்டியா இருக்காளா அப்படின்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். ஏன் நான் வரக்கூடாதா?
நீ வந்தப்ப தானே சந்தோஷப்பட்டேன். இது என்ன கேள்வி?
என்ன ஹாஸ்பிட்டல் பிடிச்சிருக்கா என்ன?
பிடிச்சிருக்கு, நான் எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்குது.
சரி சேஃப்டியாவும் இருக்கணும். ஓகே.
ரொம்ப thanks.
ஏன்
முத முத ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரைனிங்க்கு வந்தேன். என்னை சார்ந்தவங்க யாருமே என்னை பார்க்க வரலன்னு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்தது.
அப்படியா?
ஆமா.
இங்கதான் பக்கத்துல டூட்டி, அதான் வந்தேன். சரி பாத்துட்டு போலாமேன்னு.
Thank you.
ஏப்பா என் ஃப்ரெண்டு எனக்கு thanks சொல்லிட்டு இருக்கா. நீ தானே பெஸ்ட் ஃப்ரெண்டு சொன்ன.
ஆமா, இல்ல ஃப்ரெண்டா இருந்தாலும் இந்த நேரத்துல என்ன பார்க்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
உன்னை செட்டஸ்கோப் கூட பார்க்கறதுக்கு எனக்கு தான் சந்தோஷமா இருக்கு. என் ஃப்ரெண்டு டாக்டர் சொன்ன எனக்கு பெருமை தானே. இங்க பாரு, நீ நிறைய சாதிக்கணும், நிறைய கத்துக்கணும். ஓகே?
கண்டிப்பா.
இந்த துறையில நீ ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும், சரியா?
ஒண்ணு என்ன, பல துறையில சாதிப்பேன். நிச்சயமா நீங்க பாப்பீங்க.
வா, இது துணிச்சலு, இந்த தன்னம்பிக்கையா பேசுறது, உன் அறிவு வியப்பா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி இருந்தா.
அப்படியா?
பொண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும், அறிவா இருக்கணும், நிறைய சாதிக்கணும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே அப்படிதான்.
நீங்க கொடுத்த தன்னம்பிக்கையிலே நான் நிச்சயமா சாதிச்சிருவேன். எனக்கு டியூட்டி முடிஞ்சதை அத்தையை பார்க்க போலான்னு இருக்கேன்.
சரி பாத்துட்டு வா.
அதான் கொஞ்சம் லேட் ஆகும், சரியா?
சரி வெளியில வெயிட் பண்ணுவேன், நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்.
நிஜமாவா?
என்ன அந்த ஊர் எங்க இருக்கு, நீ இங்க வரணும்ல, நான் கூப்பிட வரேன்.
சரி, அத்தை கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்க போட்ட பிச்சை தானே இதெல்லாம். யாரோ நினைச்சு என்னை விட்டுருந்தா நான் என்னத்துக்கு ஆயிருப்பேன்? நான் தப்பு பண்ணிருக்கேன், அவங்களுக்கு துரோகம் பண்ணிருக்கேன்னு தெரிஞ்சும் இந்த கல்வியை எனக்கு தானமா கொடுத்துட்டாங்களே.
அதனாலதான் அது அண்ணன் கிளி.
என் கண் திறந்த தெய்வம். எனக்கு தெய்வம் யாருன்னு கேட்டா அவங்கள தான் நான் சொல்லுவேன். இந்த படிப்போட அருமை எனக்கு அப்போ புரியல. இதை நான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கும் போதே இவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷத்தை ஒரு பொண்ணு எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கும் போது பெருமையா இருக்கு. அது அவங்கெல்லாம் சொல்லும் போது எனக்கு புரியல. இப்ப நான் இதுல வாழ்ந்துட்டு இருக்கும் போது இவ்வளவு அழகான ஒரு பொக்கிஷத்தை நான் இழக்க பார்த்தேனேன்னு இப்ப எனக்கு நினைச்சா ஒரு மாதிரி பயமாவும் பதட்டமாவும் இருக்கு.
அத்தை இதெல்லாம் உணர்ந்தவங்க தான் கண்ட ருசிய மத்த பெண்களும் உணர்ந்துங்க தான் இதை அடிக்கடி அப்படி சொல்லியிருக்காங்க. எப்படியாவது படிச்சு கரையேறுங்க, எப்படியாவது படிச்சு கரையேறுங்கன்னு இதுக்குதான் சொல்லியிருக்காங்க. உண்மையா சொல்றேன், ஒரு பொண்ணுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கறதே அவ கத்துக்கிட்டு இருக்க கல்வியோ அவ கையில வர்ற வருமானம் தான். எப்ப அவ சுயமா சம்பாத்தியம் பண்ண ஆரம்பிக்கிறாளோ அப்பதான் அவளுக்கு ஒரு தன்னம்பிக்கையா வருது. எனக்கு இது வரைக்கும் பயம் இருந்தது, இப்ப எனக்கு பயமே இல்ல. எனக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கு, தைரியம் இருக்குது. இந்த உலகத்தை நான் சாதிப்பேன், சந்தோஷமா வாழுவேங்கிற ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு. இந்த சந்தோஷத்தை வார்த்தையில விவரிக்கவே முடியாது. இது ஒரு அளவில்லாத இன்பம். நான் பட்ட அவமானம், கஷ்டம், வேதனை எதுவுமே இப்ப என் முன்னாடி இல்ல. இப்ப நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? இந்த தொழிலே, இது மூலம் வரக்கூடிய வருமானம், இது எல்லாமே எனக்கு ஒரு தனி உற்சாகத்தை எனக்கு கொடுக்குது. இதுல கிடைக்கிற ஒரு மரியாதை இன்னும் நிறைய சாதிக்கணும், நிறைய சந்தோஷமா வாழுங்கிற ஆசையை கொடுக்குது. பட்ட பாடெல்லாம் பெண்ணுக்கு போயிட்டது.
இந்த தன்னம்பிக்கையான பேச்சு நல்லா இருக்கு.
எனக்கு எப்ப அத்தை பார்க்க போகணும் போல இருக்குது.
டியூட்டி முடிஞ்சு போய் பார்த்துட்டு வா.
ரொம்ப thanks.
ஏன்?
தெரியல, thanks சொல்லணும் போல இருந்தது.
நான் தான் உனக்கு thanks சொல்லணும்.
ஏன்?
தெரியல, நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் தேடினது கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். நான் தேடின ஒண்ணு என் கையில கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். இழந்த ஒண்ணு திரும்ப கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். வாழலாங்கிற ஒரு நம்பிக்கை, இனம் புரியாத ஒரு சந்தோஷம், கபடம் இல்லாத ஒரு ஆனந்தம், சஞ்சலம் இல்லாத ஒரு சந்தோஷம், எந்த உறுத்தலுமே இல்லாத ஒரு நிம்மதி. இப்ப நான் உணர்றேன்.
ஜெயராஜ்,
தேன்மொழி,
நீங்க சந்தோஷமா இருக்கீங்கல்ல?
உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் நீ ஒருத்தி மட்டும்தான். நான் இழந்த எல்லாத்தையும் திரும்ப கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. நான் எதையோ தேடினேன், ஆனா நான் இதை தான் தேடுறேனே. எனக்கு உணர்த்தினவா நீதான்.
ஐயோ, என்ன
தெரியல, இனம் புரியாத ஒரு சந்தோஷம். சொல்றல, கபடம் இல்லாத ஒரு ஆனந்தம்.
ஜெயராஜ்?
தேன்மொழி, சரி சரி, நீ டியூட்டி முடிஞ்சு உங்க அத்தையை பார்த்துட்டு வா. நான் வெளியில வெயிட் பண்றேன். Okay okay, bye.
என்னாச்சு? நில்லுங்களே.
இல்ல பை, வரேன்.
இப்பதானே வந்தீங்க, வாங்களே ஒரு காஃபி குடிக்கலாம்.
இல்ல பை பை, போயிட்டு வரேன். பாய். இல்ல பை பை தேன்மொழி.
என்னாச்சு ஜெயராஜுக்கு? சந்தோஷத்துல போறாரே. இவரு சந்தோஷப்பட்டே நான் இப்பதான் பாத்திருக்கேன். இவர் முகத்துல சிரிப்பெல்லாம் வருமா? ஜெயராஜ் ஜெயராஜ் தான்.